Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida saval நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கோடான கொடியர்ஸில் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ முதல் கேள்வி என்னன்னா, அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் வந்து 1 லட்சம் பேர் வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார், இந்த நிலை உண்மைதானா? இப்படி ஒரு நிலைமை வரப்போகுதா சார்?
கண்டிப்பாக இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல கடுமையான சட்டத்திட்டங்கள் எடுத்துன்னு வரப்போகிறாங்க. விசால பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. சில வழிகள் நமக்கு கிடைக்காம போகலாம். சில விசாக்கள் நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு கிடைக்காம போகலாம். அங்கேருந்து சில ஆளுங்களை ரத்து பண்ண போகிறாங்க. நிறைய ரத்துகள் நடக்க சொல்ல பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எது பண்ணாலும் குழப்பங்கள் தான் ஏற்படும். அது இல்லாமல் இருக்கக்கூடிய க்ரீன் கார்டுக்கே சில குழப்பங்கள் வரலாம், சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லா விஷயத்திலையும் ஹேண்டில் பண்ணுங்கள். தேவையில்லாத ஆளுங்க கூட போகிறதுனால தான் இந்த பிரச்சனையே. ஸோ மக்கள் வந்து ராங்கான ரூட்டை ஏம் பண்ணதுனால தான் இந்த ப்ராப்ளங்கள் அவங்க எடுத்துன்னு வராங்க. ஸோ மக்கள் ஒரு கவனமாக, ஆனால் கண்டிப்பாக சில ஆட்கள் சில வழிகளிலிருந்து ஏற்றி வெளியே அனுப்புறதுக்கான காரணங்கள் அதிகமாக இருக்குது. இது யாரால் எது செய்யணும், கடுமையான சட்டங்கள் ஏற்றப்படும், வேறு வழிகளாக எடுத்துன்னு வர போகிறாங்க. இது நமக்கு மட்டும் இல்லை, பல நாடுகளுக்கும் வழியாக நடக்கும். அது இல்லாமல் இப்போ நம்ம படிக்கணும், அமெரிக்கா போய் படிக்கணுன்றதெல்லாம் விட்டுருங்க. ஆஸ்திரேலியா போங்க, நீங்கள் லண்டனில் போய் படிங்க, இல்லைன்னா வேறு எதனா கண்ட்ரியில் போய் படிக்கிற, சிங்கப்பூரில் போய் படிங்க, நல்ல ஒரு வலு கிடைக்கும். ஸோ இந்த அமெரிக்காவில் ஏன் படி போகாதீங்க. அதிகமான பணங்கள் ரொம்ப ஹை ரேட் ஏறக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போது விசாவே ஒரு பெரிய ரேட்டாக ஏற்றிடுவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏறக்கூடிய நிலைமை இருக்கும். அதில் ஃப்ளைட் டிக்கெட் ஏறும். ஸோ அதனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதுனால நிறைய அங்கே இருக்கவங்கள வந்து வழியாக ஒவ்வொரு பாகமாக அப்படியே அனுப்பிச்சுன்னு தான் வருவாங்க. 1 லட்சம் பேருன்றது உடனே முடியாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பேராக அவங்க அனுப்புறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில வழிகள், ஏன்னா சில ஓட்டு காரணத்தினால அவங்களுக்கு யாருக்கு அதிகமான ஓட்டுகள் கிடைக்குமோ, அந்த ஓட்டு திறன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆட்கள் எந்த வழி இருக்கோ அதை மட்டும் அவங்க யூஸ் பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணங்கள் வந்திருக்கு. ஸோ அதனால் என்னென்னா இவங்க வந்து வம்சாவளிகள், நம்ம வம்சாவளிகள்லாம் வராங்க அப்படின்ற ஒரு வழிகள் அவங்களுக்கு சில குழப்பத்தை ஏற்படுத்திருக்கிறதுனால தான் இந்த வழிமுறைகள் சட்டங்கள் ஏற்படுது. இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒன்று ராங்கான போனது ஒரு பக்கம், அது இல்லாமல் இவங்க எந்த ஒரு காரணம் இல்லாமல் சில வழிகளை வந்து மாற்றி அமைக்க போகிறாங்க. அப்படி அந்த காரணங்களை மாற்றி அமைக்கிறப்போ சில குழுக்கள் கூடும், சில வழிமுறைகள் மாறும், சில பேச்சுகள் நடக்கும், சில வழக்குகள் அதிகமாகும். சில வழக்குகள் அவர் மேலே அதிகமாகி அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள்லேருந்து மாற்றுக்கன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு 8 மாத காலங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா எல்லா மாற்றங்களும் ஏற்படும்ன்றதை சொல்கிறாங்க.
இப்போ அமெரிக்கா வரி விதிப்பால இந்தியா மட்டும் இல்லாம பல நாடுகள் வந்து வரி அதிகரிச்சிருக்கு சார். இப்போ ஒரு புறம் பார்க்கும்போது விலையேற்றம், இன்னொரு பக்கம் பார்த்தா வந்து வரி அதிகரிப்பு. ஸோ இதனால மக்களின் நிலை என்ன ஆகும் சார்? இந்த நிலை எப்போ மாறும்?
ஏற்கனவே கொஞ்ச நாள் முன்னாடி நான் சொன்னேன், வாழ்வாதாரம் குறைஞ்சிரும். நம்மளோட நிலையில் வாழ்வாதாரம் குறைய போகுது. எப்படி பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா சில கண்ட்ரிகள் இருக்கோ அந்த மாதிரி உயரக்கூடிய நிலைமை வரப்போகுது. இப்போ சில ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா உணவெல்லாம் ஏற்றிட போகிறாங்க. உணவு வழிமுறைகள்னால எண்ணெய்கள் ப்ராப்ளங்கள் வரும். ஆயிலில் வந்து இன்க்ரீஸ் ஆக சொல்ல ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், நம்மளோட பொருளாதாரங்கள் அத்தியாவசிய பொருட்கள் ஏறதான் செய்யும். இப்போது நமக்கு வந்து ஜிடிபி நல்ல லெவலில் வந்திருந்தா கூட, ஆனால் இப்போது இந்தியாவோட எக்கனாமிக் குறைய போகுது. ஸோ இந்த இந்தியாவோட எக்கனாமிக் நம்ம குறைய ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக பணவீக்கம் அதிகமாகிடும். இந்த பணவீக்கம் அதிகமாக சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த மார்ச், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இது வரைக்கும் நமக்கு ரொம்ப பணங்கள் வீக்கமாகவும் நிறைய பொருட்கள் ஏறப்போகுது. சில வரிகள் வகுத்து திரும்ப புது வரிகள் வகுத்து செய்யக்கூடிய நிலைமை, ஒரு பட்ஜெட் போட்டு இன்னொன்று பட்ஜெட் போடக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். வழிமுறைகள், ஏன்னா மக்களை பாதுகாக்கிறதுக்கோசரம் நம்ம இந்தியன்ஸ் எவ்வளோ இந்தியாவோட வரி சட்டத்தை நிபுணர்கள் வழி வகுத்து செய்யறதுக்கு வழிமுறைகள் பண்ணாலும் ஆனாலும் நிலைகள் வந்து மாற்ற முடியாது. வாழ்வாதாரம் கண்டிப்பாக கெடும், வாழ்வாதார சூழ்நிலைகள் கெடும், இடங்கள், விளைநிலங்கள் எல்லாமே விலைகள் வந்து ஏறக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அதிகமான நிலைகள் ஏற சொல்ல மக்கள் எதை வாங்குறது, மக்கள் வந்து ஒரு சிட்டியில் இருக்கவங்க எல்லாமே தொடர்ந்து அவுட்டரில் போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். மக்கள் அங்கே அந்த அவுட்டரில் திரும்ப இன்னும் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுற நிலைமைகள் ஏற்படும். ஏன்னா வாழ்வாதாரங்கள் நிலை ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் நிறைய பொருட்கள் ஏற ஆரம்பிச்சிடும். அந்த பொருட்களோட விலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்க்காத நிலைமைகள் ஏறும். ஏன்னா எந்த ஒரு இதுவுமே, ஏன்னா வரி அதிகமாக இருக்க சொல்ல எந்த ஒரு பொருளுமே வாங்குறப்ப அந்த வரிக்கு உட்பட்டு வாங்க முடியாது, அதிகமாக கொடுத்து தான் வாங்க முடியாது. அந்த நிலைமைகள் அது வரி அதிகமாக சொல்ல இங்கே நமக்கு ரேட்டு அதிகமாகும். அந்த நிலைமைகள் ஏற்பட போது மக்கள் வாழ்வாதார நிலை குறையும். இருந்தாலும் இந்தியன் கவர்மெண்ட் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கும், வழி பண்ணும், சில வழிகளை மாற்றும். ஆனால் ஏறக்கூடிய பெரிய பொருட்கள் இனிமேட்டு ஏறிடுச்சுன்னா இறங்குன்ற ஒரு எண்ணங்கள் வர வேணாம். இனிமேட்டு எண்ணங்கள் இறங்காது. ஏன்னா ஒரு நூல் வந்து ஏறிடுச்சுன்னா அந்த நூல் ஆடைகள் செய்கிறப்ப அந்த ஆடைகள் பொருளும் ஏறதான் செய்யும். அதுக்கு வழிமுறைகள் யாரும் மாற்ற முடியாது. அதனால் இறங்கக்கூடிய நிலைகள் இந்த காலகட்டத்தில் வந்து கிடையாது. இந்த காலகட்டத்தில் இறங்கக்கூடிய நிலைமைகள் இல்லை. இன்னும் நம்மளோட வழிமுறைகள் இன்னும் ஸ்ட்ராங் ஆகலை. ஸ்ட்ராங்காக ஆச்சுன்னா அப்போ இறங்கும். ஆனால் இப்போ ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை தான்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ அதே போல வந்து ட்ரம்ப் வந்து இந்திய பொருட்களுக்கு வரி விதிச்சிருக்காரு இல்லையா? ஸோ இந்த புதிய வரி விதிப்பு வந்து இந்தியாவை பாதிக்குமா சார்?
கண்டிப்பாக இந்தியாவோட பொருளாதார நிலையே குலையும். அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லான நம்ம ஆளுங்கட்சிகள் வழிகள் நல்ல ஒரு ஒரு வழி பண்ணி அதை செயல் பண்ணுவாங்க, அதுக்கான நிலைகளை எடுத்துன்னு வருவாங்க. ஸோ அதுக்கான நிறுவனர்கள் இருக்காங்க, நல்ல வழி பண்ணக்கூடிய. ஆனாலும் அவங்க பண்ணக்கூடிய வரிகள் பார்த்தீங்கன்னா இந்த நாடு மட்டும் இல்லாமல் எல்லா நாடுமே அவங்கக்கிட்ட போய் அவங்களோட வழிமுறைகளை கேட்டு செயல் பண்ணக்கூடிய நிலைமையாயிடும். ஏன்னா எல்லா கண்ட்ரிக்குமே ஏறுதல் வரும். இப்போ மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைக் ஆகிடும். அதே மாதிரி இந்தியாவில் நிறைய பொருளாதார வந்து எந்த ஒரு பொருளுமே, அதாவது ஒரு சாதாரண பொருளை கூட விலை கொடுத்து வாங்க முடியாத நிலைமைக்கு ஒரு வரி வழிக்கூடிய நிலைமை. அதனால தான் வாழ்வாதார நிலைகள் கெடாமல் இருக்கிறதுக்கு சில வழிகள், சில டேக்ஸ்களை வந்து நம்ம வந்து கஷ்டத்தில் போனாலும் சில இதை ஃப்ரீ பண்ணி தான் விடணும். அந்த மாதிரி நிலைமைகள் தானாக ஏற்பட்டுரும். ஏற்பட்டு மக்கள் வாழ்வதற்கான நிலைகள் ஏற்படும்ன்றதை சொல்கிறாங்க.
சார், இப்போ வரும் காலங்கள்ல ஏற்றுமதி இறக்குமதி தொழில் எப்படி இருக்கும் சார்?
அதாவது இறக்குமதி, இந்த இறக்குமதி டியூட்டி அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த இறக்குமதி டியூட்டிகள் இருக்கிறதுனால நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ், நம்மவே இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணலாம், நம்மளே நிறைய உருவாக்கலாம். அது மூலிமா நிறைய கண்ட்ரிகள் இப்போ டேக்ஸில் அஃபெக்ட் ஆகுறதுனால அங்கே பொருளாதாரங்கள் ப்ராப்ளம் வரதுனால இந்தியாவுக்கு வந்து இந்தியாவோட பொருளாதாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த பணத்தை வச்சு நம்ம வழி பண்ணிக்கலான்னு நிறைய கம்பெனி உள்ளே இன்வெஸ்ட் வரும். ஸோ அப்படி வந்துடுச்சுன்னா நமக்கு பெரிய பிரச்சனையிலேருந்து விடுபடுவோம். நிறைய வந்து இறக்குமதிகள் இல்லாமல் நம்ம இங்கேருந்து ஏற்றுமதி ஆக்கிறதுக்கான வழிகள் வரும். ஸோ ஏற்றுமதி தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா டாலர் வேல்யூ கூட கூட டெக்ஸ்டைல்ஸ் நல்லாயிருக்கும், டெக்ஸ்டைல்ஸோட வேல்யூ கூடும். அதே நேரத்தில் உங்களுக்கு அயன் சம்மந்தப்பட்டது கூடும். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் ஐட்டம்ஸ்லாம் நிறைய கூடும். நிறைய ஐட்டம்ஸ், அதாவது பிளாஸ்டிக் அது இது அந்த ஐட்டங்கள்லாம் நம்ம நிறைய மேனுஃபேக்சரிங் பண்ணி அனுப்பக்கூடிய நிலைமை வரும். அது மாதிரி செல்ஃபோன், சிப்ஸ் இதெல்லாம் நிறைய பண்ண சொல்ல நிறைய வழிமுறைகள் கிடைக்குது. அதனால் நிறைய கம்பெனிகள் உள்ளே வராங்க. அது இல்லாமல் கார், நிறைய கார்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் உள்ளே வந்துடும். அது வர சொல்ல நிறைய கம்பெனிகள் வந்து திரும்ப ஒரு இதுக்கு நல்லாயி அதோட இது வந்து டெவலப் ஆகும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுமதிகள் வந்து நமக்கு நல்ல இறக்குமதி வந்து நிறைய வரிகள் இருந்தாலும் ஏற்றுமதியில் ஒரு பெரிய பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ரீசண்டாக வந்து நாசா வெளியிட்டிருந்த ஒரு பதிவு, அதாவது செவ்வாய் கிரகத்தோடைய ஒரு வீடியோ பதிவு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த பதிவு பார்க்கும்போதே வந்து பூமி மாதிரியே கிட்டத்தட்ட செவ்வாய் கிரகமும் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஸோ வேற்று கிரகத்துல போய் மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா சார்?
கண்டிப்பாக பல விதமான முயற்சிகள் நடந்திருக்கு. பர்டிகுலராக செவ்வாய் கிரகத்தில் மிகப்பெரிய முயற்சிகள் நடந்திருக்கு. ஸோ ஒரு கிரகங்கள் எல்லா வழியிலும் பார்த்தீங்கன்னா பூமியில் தான் இயற்கையான தன்மைகள் வாழக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ பூமி தான் அழகான ஒரு தன்மை, அதில் தான் ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது. ஸோ மேல்லோகத்தில் போனீங்கன்னா ஆக்சிஜன் கிடையாது, ஆக்சிஜனோட நிலைப்பாடுகள் குறைவு, அதை வளரக்கூடிய தன்மைகள் சில வழிகள்லாம் வந்து குறைபாடுகள் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் இப்போ சில வழிகள் நிலவில் நம்ம போட்டிருக்க சில தூவன பொருட்கள் வளர்ந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி நிலைமையாக இருக்க சொல்ல அதுக்கும் வழிமுறைகள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிப்பாங்க. அதை கண்டுபிடிச்சி இன்னும் பல நாள் இருக்குது. ஆனால் செவ்வாய் கிரகத்தில் தான் போய் வாழணும்னு கிடையாது. அதுக்கு ஒரு வழிமுறை. செவ்வாய் கிரகத்தில் முதல்ல இவங்க வேறு வேறு வழிகள்லாம் எடுத்துன்னு வருவாங்க. ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் போல் வைப்பாங்க. அதில் வந்து ஆளுங்க போய் தங்குற அளவுக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கள் எப்படி வாழறாங்கன்னு பார்ப்பாங்க. அந்த நிலைமைலாம் எடுத்துன்னு வரதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் இருக்குது, பல வருஷங்கள் போயிடும். ஆனால் 2028 ஒரு நல்ல முடிவு வரும். நமக்கு இது இல்லாமல் ஒரு கிரகங்கள் இருக்குது. ஒரு கிரகங்கள் கால சுழற்சிகள், கால மாற்றங்கள், சுழற்சிகள் வர சொல்ல ஒரு கிரகங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த கிரகத்து மூலிமா அங்கே போய் வாழக்கூடிய தன்மைகள் நமக்கு ஏற்படுன்றதை சொல்லுவாங்க. அந்த நிலை போவாங்க. பிற்காலத்தில் மக்கள், சில மக்கள் ஒரு மேல்லோகத்தில் போய், அதாவது கிரகங்களில் போய் வாழக்கூடிய நிலைமை கண்டிப்பாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அதாவது ஒரு குறிப்பிட்ட சில பகுதிகள், திருவண்ணாமலை, ராஜபாளையம், விருதுநகர் இது மாதிரி உள்ளிட்ட சில பகுதிகளில் பூமிக்கு அடியில் வந்து தங்கம் இருக்கிறதா சொல்கிறாங்களே சார், இது உண்மையா சார்?
கண்டிப்பாக. இப்போ திருவண்ணாமலையிலேருந்து ரூட்டு போனீங்கன்னா பெங்களூர் போகும். இந்த பெங்களூர் போனீங்கன்னா பெங்களூர் போகிற வழியை சித்தூர் போட்டிங்கன்னா கோலார் மைனிங். உலகத்திலே வந்து தங்கம் இருக்க இடமே வந்து இந்தியாவில் கோலார் மைனிங் தான். ஸோ அது மண் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாகி அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரியா நிறைய இடத்துல இருக்குது. காலப்போக்கில் போகிறப்போ கண்டிப்பாக வழிமுறைகள் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் 100% வழிகள் உண்டு. எந்த பயமும் வேணாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். சில ஆராய்ச்சிகள் இருக்குது. அது இல்லாமல் முக்கியமான கீழடியில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சிகள்லேயே சில வழிப்பொருட்கள் வெளியாகும். அப்போ வெளியாக சொல்ல நிறைய ரூட் நமக்கு கிடச்சி சில பொருட்களை எடுக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் பிறக்க போகுது. ஸோ இந்த மாதத்துல வந்து எந்த மூன்று ராசிகள் பீக்ல இருக்கும், எந்த மூன்று ராசிகள் எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
ரிஷபராசி, சிம்மராசி, கன்னிராசி இந்த மூணு ராசியுமே பங்குனி மாதம் நல்லாயிருக்கும். நல்ல வழி. எல்லாமே சுக்கிரன் எல்லாமே லாபத்துக்கு வர்றார். லாபத்துக்கு வர சொல்ல ஒரு பெரிய பலன் நமக்கு காத்திருக்கு. நல்ல வழியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிம்மத்துக்கு ரொம்ப பலன், இடங்கள் சம்மந்தப்பட்டது, ஷேர் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் கோல்டு சில்வர் சம்மந்தப்பட்டது வரும். கன்னிக்கு வந்து கலை சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு வழிகள், அவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கும். பேப்பர் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் பொருட்கள் வாங்கி விற்கிறது, இடம் வாங்கி விற்கிறது தான் நல்லாயிருக்கும். ரிஷபத்துக்கு வந்து கோல்டு சில்வர் அது சம்மந்தப்பட்ட தொழில் அவங்களுக்கு ரொம்ப டாப் லெவலில் எடுத்து போய் கொடுத்துரும். அந்த கோல்டு வாங்குறது விற்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்லேயும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கல்வித்துறையில் இருக்கவங்களுக்கு வழி பண்ணுறது அவங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மூணு ராசியுமே அருமையாக பங்குனி மாதத்துக்கு இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுற ராசி வந்து தனுசு. இந்த தனுசுக்கு வந்து எதிர்பார்க்கறது வராது, நேரம் வழிகள் கிடைக்காது, பணங்கள் விரயமாகும். எதனா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிப்பாங்க, ஷேரில் போட்டு மாட்டிப்பாங்க. இந்த பணம்லாம் போனாமல் பாதுகாத்துக்கிறது அவங்களுக்கு நல்லது. அதே நேரத்தில் கும்பராசி விரயங்கள் ஏற்படும், உடல் உபாதைகள் எதிர்பார்க்காத உடல்கள் பிரச்சனை வரும். சில நோய்கள், அதாவது சுகர் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, இடுப்பு கிழக்கால் பெண்களாக இருந்தால் கண் பார்வை சம்மந்தப்பட்டது, முதுகு தண்டு பிரச்சனைகள், இதெல்லாம் ஏற்படுறதுக்காக பெற்றோர் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க வழிமுறைகள், சில செலவுகள், மெடிக்கல் செலவுகள் வீட்டில் காத்திருக்கும். அதே நேரத்தில் மேஷராசினியர், இந்த மேஷராசினியர்கள் வழிகள் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க, குரு மாறுதுன்னு நினைப்பாங்க. ஆனால் எதிர்பார்த்தது கிடைக்காது. வேலையில் வந்து டீக்ரேட் ஆகிடுவாங்க, சில வேலைகள் கிடைக்காது. வெளியூர் பயணம் பண்ணி அங்கே போய் சேல் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதுவும் வழி ஒர்க் அவுட் ஆகாது. விசா பிரச்சனைகள் ஏற்படும். கல்வித்துறையில் ஒரு புது கல்விக்கு போகணும்னு நினைப்பாங்க, அந்த கல்வி கிடைக்காம வேறு கல்வி எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அது இல்லாமல் வேலை ஒரு புது பொசிஷன் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு மாதத்துக்கு தேடாதீங்க. ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், அந்த ப்ரெஷர் கொஞ்சம் தாங்குங்க. முருகரை வேண்டுங்க, முருகர் வழி பண்ணுறது நல்லது. மெயினாக பங்குனி உத்திரம். உலகத்தில் வந்து பங்குனி உத்திரம் போல் கிடையாது, அது முருகருக்கு வழிபாடாக செய்கிறது தான் அந்த பங்குனி உத்திரம். அது அந்த பௌர்ணமி நாளில் வரக்கூடிய அந்த பங்குனி உத்திரத்துக்கு முருகர் வழிபாடு பண்ணி செயல் பண்ணுறப்போ இந்த உலகமே நல்லா இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். முருகருக்கு வழி பண்ண உலகம் நல்லாவும், வீட்டில் சேமங்கள் கிடைக்கும், மக்களுக்கு ஒரு மனசில் நிம்மதி கிடைக்கிறதா சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ ஒரு நேயர் கேட்ட ஒரு கேள்வி சார். அதாவது கிட்டத்தட்ட 18ல இருந்து 30 வருஷமாவே சிலருக்கு வாழ்க்கையில வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்களே சார், இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
ஒரு ஜாதகத்துக்கு 10 வருஷமோ இல்லை 18 வருஷமோ இல்லை 30 வருஷமாவே எந்த ஒரு காரியமே நடக்காமல் இருக்கும். அதுதான் கேள்வி, அதுதான் வழியாக இருக்குது. எந்த ஒரு காரியமே நடக்காது, எந்த ஒரு செயலுமே நடக்கலை. எதுனா ஒரு போனால் வேலை கிடைக்காது, வீட்டில் வழி வராது, வீடு வச்சுருப்பாங்க, அந்த வீடு விற்காமல் இருக்கும், அந்த வீட்டுனால எந்த ஒரு பலனுமே கிடைக்காம இருக்கலாம். அது இல்லாமல் ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. எது பார்த்தாலும் விரையும், வீட்டில் எந்த ஒரு பொருளும் நிற்காது, செலவுகள் இருந்துன்னே இருக்கும், அந்த நிலைமைகள் ஏற்படும். அது காரணம் கர்மா. ஒன்று அவனோட கர்மாவாக இருக்கணும், அந்த விதிக்கு உட்பட்ட ஒரு நிலைமையாக இருக்கணும். ஒன்று விதிக்கு உட்பட்ட நிலைமை யாராலும் மாற்ற முடியாது. அதே நேரத்தில் விதிக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலைமை இருக்கப்போ தெய்வ வழிபாட்டாக தான் அதை செய்ய முடியும். அதே நேரத்தில் தெய்வ அனுகூலங்கள் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய ஒன்று அருள் சொல்லக்கூடிய விலைகள் அவங்கக்கிட்ட போகலாம். ரெண்டாவது ஜாதக ரீதியாக அப்படி எழுதினாங்கன்னா அந்த ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருக்குது? ஒன்று ராகுக்கு எதுக்குள்ளே பிரச்சனைகள் இருக்கா, இல்லை முன்னோர்கள் பிரித்திரு, அதாவது அவங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருக்காங்களா, அந்த இறந்தவங்க அந்த வீட்லேயே இருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். ஒருவேளை அந்த இறந்தவங்க அந்த வீட்லேயே இருந்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த திருப்தி வராது. அப்போ அவங்களோட திருப்தியான வழிகள் ஒன்று ராமேஸ்வரமோ இல்லை வீட்லேயே ஒரு தர்ப்பணமோ அவங்களுக்கு வழிமுறைகளாக கொடுத்தேன்னா அது திருப்தியாகி வெளியே போகிறப்போ போகிற நேரத்தில் அவங்க எல்லாத்துக்கும் நல்லதை செஞ்சுட்டு போகும். அந்த நிலைமை ஒன்று உருவாக்கக்கூடிய தன்மை. ரெண்டாவது, அந்த வீடு அவங்களால வளர்ச்சியே வரலன்னா அந்த வீடை விற்கணும்னு நினச்சா அந்த வீடை விற்றுடலாம். அந்த விற்கிறதுக்கான வழிமுறைகள், விற்க போனாலும் விற்கலை, அப்படின்னு சொல்கிறப்போ அதுக்கான பரிமுறைகள், அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான பரிகாரங்கள் செய்கிறது, அது வழிமுறைகள் ஜாதகத்தை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா சாமுத்திரியா இன்னைக்கு என்ன நடக்குதோ நிறைய வச்சு பார்க்கலாம். அந்த சாமுத்திரியா பார்த்து அதுக்கான வழிமுறைகள் பண்ணிக்கிறதும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அருள்வாக்கு, தெய்வங்கள் அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடத்துலையோ அவங்களோட வழிமுறைகளை கேட்டோ அதை செயல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க அவங்க ஜாதகம் இருந்ததுன்னா ஜாதகத்தில் எல்லா வழிமுறைகளையும் பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணணும். அப்படின்னா பொதுவாக ஒரு காரியங்கள் நம்ம பண்ணணும்னா நீங்கள் ஈசானி மூலையில் இருக்கக்கூடிய 3 புடி மண் எடுத்து தலையை சுற்றி ஒரு ஆற்றுல போட்டீங்கன்னாவே அந்த இடம் உங்களை விட்டு வெளியே போயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்மா உங்களை போயிடும். அதே நேரத்தில் எந்த ஒரு காரியமும் நடக்கணும், ஒரு வெற்றி நடக்கணும்னா கடல் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளிச்சுனாவே அந்த கெட்ட தோஷங்கள் இறந்துடும். ஸோ கெட்ட தோஷங்கள் இறந்தால் நல்ல வழிகள் வரும். அது இல்லாமல் வாசகால், நான் வாசகாலில் எப்பவுமே ஒரு பூஜை பண்ணி அதுக்கு மலர் வச்சாங்கன்னா தெய்வ அம்சங்கள் வீட்டில் வந்து கூடும். அந்த தெய்வ அம்சங்கள் வழுக்கிறப்போ அந்த வாசகால பூஜை, அதனால தான் ஒரு இடத்தோட வாசக்கால் வைக்கிறப்போ பூஜை பண்ணுறோம். அதுக்கப்புறம் சில பூஜைகள் நம்ம பண்ணுறது கிடையாது. ஆனால் வாசகாலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ இல்லைன்னா ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ அந்த பூஜைகள் பண்ணினே இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு மந்திரங்கள் எதுனா, ஒரு மந்திரங்கள் ஒரு மனுஷன் படிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு உடலை காத்துக்கிறதுக்கான மந்திரங்கள், உடல் நோயை காத்துக்கிறதுக்கான மந்திரங்கள் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வழிமுறைகள் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற மந்திரங்கள் இருக்குது. சில காரியங்கள் வெற்றி பண்ணுறதுக்கு சில மந்திரங்கள், அந்த மந்திரங்களை பண்ண, அந்த மந்திரங்கள்ன்றது தெய்வ வழிபாட மந்திரங்கள் எடுத்தால் தான் நமக்கு பலிக்கும். ஸோ சித்தி ஆகணும். சில மந்திரங்கள் சித்தி பண்ணிங்கன்னா அப்பப்போ நமக்கு அப்போது சில காரியங்கள் எந்த மந்திரம் எடுக்கிறப்போ நல்லாவது நினச்சா அதை அந்த மனுஷனோட காஸ்மிக் எனர்ஜியில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை அவன் ரெப்யூட்டடாக அதை பண்ணினே இருந்தான்னா நல்லா இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரியா வழிமுறைகள் பண்ணாவே கர்மாவை தீர்க்கலாம். அப்படி இல்லைன்னா தர்ப்பணம் பண்ணுறது ஒரு புது வறுமையான தர்ப்பணம். ஒன்று காசிக்கு போகலாம், இல்லை ராமேஸ்வரம் போகலாம், இல்லைன்னா அலகாபாத் திரிவேணி சங்கம் இப்போ நடந்த கும்பமேளா அதோட வழியில் போய் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் பண்ண சொல்ல கண்டிப்பாக தண்ணி தான் எல்லாத்தையும் வாங்கிக்கும். அதனால் அந்த தண்ணி வாங்கக்கூடிய இடங்கள் எது நல்ல ஒரு காஸ்மிக் எனர்ஜியாக இருக்கோ அதில் போய் பண்ணுறப்போ அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வழிகள் கிடைக்குது. அது இல்லாமல் கடல் தண்ணியை வீட்டில் தெளிச்சா தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அந்த நிவர்த்தி பண்ணுறது நல்லதுன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இன்றைய நிகழ்ச்சியில நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப சிறப்பாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். vendhar TV நேயர்களும் கோடான கோடி ரசிகர்களும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றொரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது வினோதினி.